அதர்மம் தலைவிரித்தாடி பிரபஞ்சம் இருளில் மூழ்கும் போது நான் மீண்டும் அவதாரம் எடுப்பேன்.
இதை கேட்டா என்ன தோணுது? ஆ, ஒவ்வொரு தடவை பார்க்கும்போதும் இந்த மாதிரி நூறு பேர் பிறந்து வரானுங்க. அதுல இருந்து ஒருத்தன் திருந்தினா கூட அவன் பண்ண அதே தப்ப இன்னொருத்தன் பண்றான். ஒவ்வொரு தடவையும் இது திரும்ப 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 நடந்துகிட்டே இருக்கு. யோசிச்சு பாரு, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு உனக்கு புரியும். படிக்கிறதுக்கு உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா படிக்காத. ஆனா படிக்கிறன்ற பேர்ல இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு அம்மா அப்பாவோட காசை வேஸ்ட் பண்ணாத, வேஸ்ட் பண்ணாத.